ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இரும்புச்சத்து நிறைந்த கருவேப்பிலை பொடி தான் பண்ண போகிறோம். இந்த கருவேப்பிலை பொடியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பொடி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா மொறுமொறுன்னு வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ கருவேப்பிலையை நல்லா மொறுமொறுன்னு வறுத்தாச்சு. இப்போ ஒரு கருவேப்பிலையை எடுத்து உடச்சி பார்த்தா நல்லா உடையணும். அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ வறுத்த கருவேப்பிலையை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு ரெண்டையுமே நல்லா வறுத்து விட்டுடலாம். பருப்பு வந்து ஓரளவுக்கு வறுபட்டதும் ஒரு 10 போல் வரமிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகாய் சேர்த்துக்காங்க. இப்போ இது கூட ஒரு 4 பல் பூண்டு சேர்த்து வறுத்துடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்து பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துடலாம். இப்போ பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ பருப்பையும் பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். கருவேப்பிலையும் பருப்பும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சி எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். நல்ல ஆரோக்கியமான கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.